வணக்கம் அவர்களே. இது France தமிழ் குடும்பம் ஒன்றுக்கு வந்து நடந்த சம்பவம். அவங்க வந்து வெக்கேஷனுக்கு இப்போ ஊருக்கு போயிருக்கிறாங்க. இப்போ ஊருக்கு போன இடத்துல அவங்களோட சொந்தமான காணி, அதாவது சொந்த காணிக்கு துப்புரவாக்கலாம்னு சொல்லி போன நேரத்தில் அங்கே வந்து அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். காணிக்கு முன்னால் வச்சு அடிக்கப்பட்டிருக்கின்றது. இத்தனையும் அந்த பக்கத்துல இருந்த எந்த ஒரு சொந்தக்காரருமே வந்து அவர்களை காப்பாற்ற வரையலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், அந்த காணி வந்து கொஞ்சம் விலை கூட, அவையுடைய சொந்த அஹ், சகோதரங்கள் தான் அதை மேற்பார்வை செய்யறதுக்கு விட்டிருக்கணும். அவைக்கு வந்து இவ காணிக்குள்ள வர்றது விருப்பம் இல்லையா. ரெண்டாவது அந்த காணி தங்களுக்கு தரணும் அப்படின்ற மாதிரி தான் அவர்கள் வந்து நிற்கிறார்களாம். அதால நீங்க அதுக்குள்ள வராதீங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த முறை France குடும்பம் என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா, தனியாக போகாமல் அஹ், தான் குடும்பமாக பிள்ளை குட்டியில கூட்டிக் கொண்டே போயிருக்கிறாங்க. போய் நேரடியாக இறங்கியிருக்கிறாங்க. ஆனா என்ன, இறங்கியும் அடி வாங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. அது கூட பரவாயில்ல, அடிச்சதையும் வந்து அஹ், சுத்தி இருந்த சொந்தக்காரர் எல்லாம் வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் வந்து இருந்திருக்கிற ஒழிய யாருமே அவைக்காக காப்பாற்றவும் இல்லை அதுக்கு அவை சம்பந்தம் அவை நியாயத்தை கேட்கவோ பேசவோ கூட வரையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இது நடந்தது அப்படி எங்களுக்கு சொல்லிச்சினோம். இதுல இருந்து எங்களுக்கு சில தகவல்கள் கருத்துக்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்றோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, யாழ்ப்பாணத்தை வந்து நாங்கள் அவதானம், மிக அவதானம், நாங்கள் யாழ்ப்பாணம் அப்படின்னா எங்களுக்கு தெரியும். ஆஹ் காணி அப்படின்றாலே வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு கொடும் அஹ், கனவு, ஒரு கொடும் பேய்த்தனமான விருப்பம் உண்டாக்களுக்கு இருக்குது. அஹ் அதேன் அஹ், அது தங்கண்ட காணி என்ற மட்டும்தான் அது இருக்கும் என்று சொல்லிடாது. எல்லாருக்குமே அது முக்காவாசி பேர், அரை அரைவாசி பேருக்கு அது நாங்கள் பார்த்த வரைக்குமே அது காணி பிடிக்கிறன்றா அது ஒரு கை வந்த கலை என்று கூட சொல்லலாம். கை காணி கைமாறுறதான் யாழ்ப்பாணத்துல அன்றாடம் நடக்கிற நிகழ்ச்சி. நாங்களும் வந்து சில என்ன கவலைப்படுறாங்க, இந்த அவ்வளோ பெரிய நாட்டு பிரச்சனை நடந்தது, அவ்வளோ தோத்தது, அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தா இதுதான் காரணம். என்னென்னா எல்லாருக்கும் அவரவர் காணியில தான் விருப்பம், ஆர்வம், சண்டை பிடிக்கிறது இருக்க ஒழிய மொத்தம் அவ்வளோ காணியும் சேர்த்து இருக்கிற அந்த நாட்டின் விருப்பம் வந்து அதுக்கு இல்லை. ஏன்னா அந்த விருப்பம் வந்து இங்கே எல்லாத்துலையும் பிரிஞ்சிடு பிரிஞ்சு இது எந்த காணிக்குள்ள மட்டும் இது செய்யாமல் இருந்தால் காணும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அதுக்கான சொந்த சகோதரங்களையே போட்டு அடிச்சு அவங்கள அவமானப்படுத்தி மனநோய்க்குள்ளாக்கி என்ன வேண்டாலும் செய்து அந்த காணி எடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நிலைமை இருக்குது. இதுக்கு பின்னுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுக்கு பின்னு இதுக்கு புத் இதுக்கு இதுக்கு புத்தி சாலித்தனமா பின்னால இருந்து சொல்லி தொலைப்படுறது யாருண்டா அந்தந்த வீட்டு பொம்பளைகள் தான் வந்து தொலைப்படுறாங்க. அடி வாங்குறதான் ஆம்பளைகளும் வேற யார்களும் இருக்க ஒழிய பின்னாலே இருந்து நைஸா அவ்வளவு திட்டங்களையும் போடுறதோ உளவு தகவல்கள் எடுக்கிறதோ எல்லா விடயங்களும் ஒருங்கிணைக்கிறது எல்லாமே வந்து அஹ், பெண்கள் மகளிர் படையணி தான் இருக்குது. இவை இந்த இன்ட்ரெஸ்ட்களை வந்து நாட்டில் காட்டியிருந்து எங்களுக்கு எப்போவோ அதெல்லாம் வந்திருக்கும். ஆஹ் உங்களுக்கு இப்பயே விளங்கினா சரி, எங்க சக்தி வீணாகி கொண்டிருக்குதுன்னு சொன்னா எங்களுக்குள்ளேயே தேவையில்லாம சண்டை பிடிக்கிறதுலையும் அது என்ன சொந்தத்துக்குள்ளேயே சண்டை பிடிக்கிறதுலையும் இந்த மாதிரியே இதண்டி கொண்டுல தான் வந்து போய் கொண்டிருக்கு. அப்ப அது அதுக்குள்ள வீணாகி கொண்டு வந்தா அப்புறம் எப்படி ஒரு நாட்டை கட்டி எழுப்புறது அப்படி தான்றது, அதுக்குரிய சக்தி எங்க கிடைக்க போதா? கிடைக்காது என்ன. அப்ப இதுதான் உண்மை. ஆஹ் இது நாங்க சொல்லி திருந்தோம்னு நினைக்கிறீங்களே, நாங்க நேர சண்டை நடந்திருக்கோம், அஹ் அடிதான் அடிக்க தான் வந்திருப்பாங்க, அது வேற கதை. ஆஹ் சரி, நன்றி. உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க.